ராமன் அனுப்பப்பட்ட தூதுவன் தென்னிலைக்கு செல்ல வேண்டும், அந்த தேவரை காண வேண்டும் என்று பகவான் எமக்கு கட்டளையிட்டார். ஆம், அவர் வார்த்தை கட்டுப்பட்டு இலங்கைக்கு செல்ல வேண்டும் என்று புறப்பட்டு விட்டோம். இந்த ஆழி என்னும் சமுத்திரத்தை தாண்டினால்தான் தென்னிலங்கை காண முடியும். எப்படி தாண்டுவது? எமது ஐயனுக்கு ஒரே எண்ணத்தோடு என் விசுரூபத்தால் ஆகாயத்தில் பறக்கிறேன். ராம் ராம் ராம். தாண்டுவன் கடலை இப்ப தாண்டுவன் கடலை,
தாண்டுவேன் கடலை, இப்போ தாண்டுவேன் கடலை,
கடலை இப்ப தாண்டுவன் கடலை.
தாண்டுவேன் கடலை, இப்போ தாண்டுவேன் கடலை,
தாம் ஈங்கிரம பறந்திர, தாம் ஈங்கிரங்கள் பறந்திர தாண்டுவன் கடலை.
தாண்டுவேன் கடலை, நான் தாண்டுவேன் கடலை.
என்ன இது? இந்த தென்னிலங்கை என்னாலும் விடாமல் தேடி வருகிறேன். இதுவரை அன்னையை காணவில்லையே. எங்கு கொண்டு போய் மறைத்து வைத்திருப்பான் ராவணன்? ஹரே ராம், ஹரே ராம். ராமா, கிடைத்தால் தாய் இருக்கிறார் என்ற நற்செய்தியோடு வருவேன். அப்படி அன்னை கிடைக்கவில்லை என்றால் இலங்கை அழிப்பேன், நானும் மடிவேன் என்று ஆண்டவனுக்கு வாக்குறுதி கொடுத்தேனே, அதுதான் நடக்குமா? என் தாயை பார்க்க முடியாதா? என் தெய்வத்தை பார்க்க முடியாதா? ராமா, அதை ஏதோ ஒரு வனம் தெரிகிறது. அப்புறத்தில் ஏதோ ஒரு கூச்சல் கேட்கிறது. ஒரு வேளை நான் தேடி வந்த தாய் அங்கிருந்தால் கண்டிப்பா அங்குதான் இருக்க வேண்டும். அருகே சென்றால் என்ன குரல், எந்த உருவம், சீக்கிரம் பார்க்கிறேன். தாவீங்கள் பறந்துற.
இறைவா, உண்மைதான். இந்த தென்னிலை ராவணனுக்கு ஒரு மாத காலம் அவகாசம் வைத்திருக்கிறார். அதுக்குள் என் சாமியாகப்பட்டவர் வந்து என்னை சிறைவைப்பார் என்று எதிர்பார்த்துக் கொண்டேன். ஆனால் வருவதாக தெரியவில்லை. உண்மைதான். இனியும் இந்த சீதை இந்த உலகத்தில் உயிரோடு வாழக்கூடாது. எப்போது சாமி வருவார் என்று எதிர்பார்த்தேன். இன்னமும் வரவில்லை. ஆகினால் இப்பொழுது என் கூந்தலை கயிறாக திரித்தேன். இப்பொழுது என் உயிரை மாற்றிக் கொள்கிறேன்.
ஏதம் ஏதமாக ஏதமாக.
அண்டவா, இறைவா, அண்டவா, சுவாமி, இறைவா.
அன்னையே, அன்னையே,
ராவணா, ராவணா, வேண்டாம், வேண்டாம் ராவணா, என்னை விட்டு விடு, என்னை விட்டு விடு ராவணா, என்னை விட்டு விடு. வேண்டாம் ராவணா, இப்படி பல உருவத்தை எடுத்து வந்தாய், என்னை எப்படியாவது சேர்த்து விடாமல் எதிர்த்து வருகிறாய். வேண்டாம், நீ எத்தனை உருவம் எடுத்தாலும் தெரியும், எனக்கு நன்றாக தெரியும். வேண்டாம் ராவணா, என்னை விட்டு விடு ராவணா, என்னை விட்டு விடு.
நான் ராவணனா? அண்ணையே, நீங்கள் நினைக்கும் ராவணன் நான் அல்ல.
ராவணா, என்னது
தங்களை காண வந்த தூதுவன் உமது புருஷன் எமதாண்டவன் எம்பெருமான் ஸ்ரீ ராமனால் அனுப்பப்பட்ட தூதுவன். என் பெயர்தான் வீர ஆஞ்சநேயன்.
என்னது என்னது வீர ஆஞ்சநேயனா?
ஆம்.
அப்படி என்றால் ராவணன் கிடையாது. இத பார்த்தையா? ஆம், என்னோட சாமி அனுப்பியே ஆஞ்சநேயர் இருந்தால், ஆஞ்சநேயர் என்றால் விஸ்வரூபம் எடுக்கும் தன்மை வாய்ந்தவன் என்று கேள்விப்பட்டிருக்கிறேன். அந்த விஸ்வரூபத்தை எடுத்து காமித்தால் நீதான் ஆஞ்சநேயர் என்று நான் ஒப்புக்கொள்கிறேன்.
அப்படியா?
உண்மைதான்.
மகிழ்ச்சி தாயே.
கனவாழ்வு புத்திரனே கடல் கடந்த மாயனே,
கணவாயு புத்திரனே கடல் கடந்த மாயனே.
கனவாழ்வு புத்திரனே கடல் கடந்த மாயனே, காண்டிபானுமானே, மகானுபாவனே, மகானுபாவனே, மாருதி அருள் புரிந்தேன் பாலா.
அருள் புரிந்தேன் பாலா. பாலா.
உன் விஸ்வரூபத்தை கண்டு மனமேற்றினேன், நீதான் ஆஞ்சநேயன் ஒப்புக்கொண்டேன். ஆகட்டும் ஆஞ்சநேயா, என் சுவாமி அனுப்பி வைத்தாரா? இத பார்த்தையா? ஆம், இதப்பா ஆஞ்சநேயா, உன்னை பார்த்துடைய எனக்கு மனதுக்கு சந்தோஷமாக இருக்கிறது. உண்மைதான். ஆமாம், என் சுவாமி என்ன உரைத்தார்?
எத்தனையோ உரைத்தார்.
ஆஞ்சநேயா,
ஆச்சரியா, நீ சீதையை கண்டறியார், அவர் உம்மை கண்டறியார். நாட்டில் நடந்தது சிலவற்றுரைத்தார். உன் மீது நம்பிக்கை பிறக்கும் என்று என்னிடத்தில் எத்தனையோ கூறியிருக்கிறார்.
அப்படியா?
சிலவற்றை கூறிய தாயே.
ஆகட்டும் ஆஞ்சநேயா,
அன்னையே, தாட்டக சம்மாரம் முடித்து பகவான் தங்கள் நாட்டிற்கு வந்தாராம். நீங்கள் மேல் மாடியிலே உலாவிக் கொண்டிருந்தீங்களாம்.
உண்மைதான்.
பகவான் தங்களை பார்த்தாராம், நீங்களும் பகவானை பார்த்தீர்களாம். இரு கண்களும் உற்று நோக்கிற்று. இதை ஒரு அத்தாட்சியாக கூறும்படி உரைத்தார்.
அப்படியா?
அது மட்டும்தானா?
வேற என்ன உரைத்தார்?
உங்கள் இருவருக்கும் திருமணம் முடிந்த பிறகு குடம் நிறைய நீரை கொட்டி அதில் ஒரு மோதிரத்தை வைத்து பெண் எடுத்தால் பெண் வீட்டுக்கு பெருமை, ஆண் எடுத்தால் ஆண் வீட்டுக்கு பெருமை.
உண்மைதான்.
இதில் நீங்கள் யார் எடுக்கின்றேன் தங்களை பரீட்சித்து பார்த்தார்களாம். மோதிரத்தை எடுக்க வேண்டும் என்று தங்கள் கரமும் பகவானின் கரமும் குடத்திற்குள் உலாவிக் கொண்டிருந்ததாம்.
ஆஞ்சநேயா,
அது வேளையில் மோதிரத்தை நீங்களே எடுத்து விட்டீர்களா? இதை கண்டறிந்த பகவான் முகமானது சுளுக்கிக் கொண்டதா? ஐயோ, தோல்வியை நாம் கண்டுவிட்டோமே, சீதா வெற்றி பெற்று விட்டாளே என்று. இதை கண்டறிந்த நீங்கள் என்ன செய்தீர்கள்? நாம் வெற்றி பெற்று விட்டால் நாம் தாய் வீட்டுக்கு பெருமை அல்லவா சேரும்? கூடாது, பிறந்த வீட்டை விட புகுந்த வீட்டுக்கு பெருமை தர வேண்டும் என்று நீங்கள் எடுத்த மோதிரத்தை குடத்திற்குள்ளே பகவான் கரத்தில் வைத்தீர்களா? இதையும் ஒரு அத்தாட்சியா குறிப்பிட்டார்.
அப்படியா?
அது மட்டும்தானா?
பிறகு என்ன உரைத்தார்?
இருவரும் ஆடி பாடி கொண்டிருக்கும் நேரத்தில் வடக்கே உள்ள மந்தாகினி மலையடி வாரத்தில் இருவரும் ஆடி பாடி கொண்டிருந்தீர்களாம். அது வேளையில் பகவானுக்கு உடலயற்சி ஏற்பட்டதாம். தங்கள் மடி மீது உறங்கிக் கொண்டிருந்தாராம். அந்த நேரத்தில் தேவேந்திர மகன் ஜெயித்தனானவன் காக்கையா வடிவெடுத்து தங்கள் மீது மோகம் கொண்டு தங்கள் மார்பை கொத்தினானாம்.
உண்மைதான்
உதிரம் ஆறாக பெரியது, வலி எடுத்தது. எழுந்திருக்க வேண்டும் என்று துடித்திருக்கிறீர்கள். அப்படி எழுந்து விட்டால் பகவானுக்கு நித்திரை பங்கம் ஏற்படுமே, கூடாதென்று வழியை பொறுத்து அமைதியாக இருந்தீர்களாம். பகவான் திடீரென்று கண்விழித்து பார்த்தாராம். உதிரத்தை கண்ட பகவானுக்கு கோபம் இருந்ததாம். இக்காரியத்தை எவன் செய்திருப்பான் என்று ஞானத்தில் பார்த்தாராம். செய்தவனோ ஜெயந்தன். விடக்கூடாதென்று அருகில் உள்ள அருகம்பிள்ளை எடுத்து அஸ்திரமாக தொடுத்து அண்ணவன் சாக வேண்டும் என்று கணைய விட்டாராம். அஸ்திரம் துரத்த இதை கண்டறிந்த ஜெயந்தனானவன் பயந்தோடி தந்தையாகிய பூபதி பாதத்தில் பணிந்தானாம். அப்பா, ராம பகவான் விட்ட கணையானது என்னை துரத்துகின்றது, என்னை காப்பாற்றுங்கள் அப்பா என்று. அதற்கு தேவ பூபதியோ, ஜெயந்தா, நீ செய்தது கொடுமையிலும் கொடுமை, மன்னிக்க முடியாத கொடுமை. ஆகையால் அங்கே சென்று ராமனை பணிந்து விடு, உனக்கு ஏதாவது உயிர் பிச்சை தருவார் என்று கூற ஓடிய ஜெயந்தன் ஓடி வந்து பகவான் பாதத்தில் பணிந்தான். பணிந்தவனை சும்மாவா விட்டார்? ஒரு கண்ணை எடுத்துக்கொண்டு ஒரு கண்ணோடு சொர்க்கலோகம் அனுப்பினாராம். அதையும் ஒரு அத்தாட்சியா குறிப்பிட்டு வைத்தார்.
ஆஞ்சநேயா, இதையும் இடத்துல உரைக்கின்ற இடத்துல உரைத்து சென்றதா?
அது மட்டும்தானா?
பிறகு
சிற்றன்னை பெற்ற வரத்தால் ஓர்வரும் தன்மகன் பரத நாடாளவும் மற்றொருவரும் எமதாண்டவன் காடாளவும் அன்னையின் வார்த்தையை சிறமையில் தாங்கி பெற்ற தாயிடம் விடைபெற்று கானகம் புறப்படும் நேரத்தில் நீங்களும் ஐயனோடு புறப்பட்டீர்களாம். அது வேளையில் உங்கள் மாமியார் என்ன உரைத்தார் ஞாபகம் இருக்கா? என்ன உரைத்தார்? சீதா, நீ கானக செல்லாதே, என் மகன் ஆண் மகன், அவன் கானக செல்வதை பற்றி எமக்கு கவலை இல்லை. நீ ஒரு பெண், தனித்து கானக சென்றால் உமக்கு ஆபத்து வரும் என்று தடுத்துரைத்த போது நீர் என்ன உரைத்தீர் ஞாபகம் இருக்கம்மா?
ஆஞ்சநேயா,
பதி செல்லும் இடம்தான் இந்த பாவைக்கு சொந்தமம்மா.
பதி செய்யும் இடம்தான் இந்த பாவைக்கு சொந்தம் அம்மா அம்மா.
என்றுரைத்த வார்த்தை கேட்டு போய் வா அம்மா என்ற மாமி
ஆஞ்சநேயா,
அத்தே, என் பதிசல் விடந்தால் எனக்கு சொந்தம். அன்னவருக்கு எத்தனை துன்பம் ஏற்பட்டால் அதிலும் எனக்கு பங்குண்டு. அன்னவர் பிரிந்து என்னால் வாழ முடியாது. ஐயனோடு அனுப்பி வைத்தாரும் தாருங்க அத்தே என்று கூறி கானக புறப்பட்டது ஞாபகம் அம்மா.
உண்மைதான் ஆஞ்சநேயா.
அது மட்டும்தானா?
பிறகு என்ன உரைத்தார்?
நான் வளர்த்த பச்சை கிளிக்கு, நான் வளர்த்த மைனா குருவிக்கு பாலூட்டி வளரும் அம்மா அம்மா அம்மா.
ஆஞ்சநேயா,
அம்மா.
அத்தே, நான் வளர்த்த பச்சை கிளிக்கு மைனா குருவிக்கு பாலூட்டி வளருங்கள், அதை கைவிட்டு விடாதே. என் ஞாபகருக்கு சிறிய மாமியாருக்கு அந்த பெயரையை சூட்டுங்கள் தாயே என்று கூறி கானக புறப்பட்டது ஞாபகம் இருக்கா?
உண்மைதான் ஆஞ்சநேயா.
அது மட்டும்தானா?
பிறகு என்ன உரைத்தார்?
தன்னிடத்தில் கொடுக்கும்படி பகவான் என்னிடத்தில் கணையாழி ஒன்று கொடுத்து அனுப்பினார்.
அப்படியா?
ஆம் தாயே.
ஆகட்டும் ஆஞ்சநேயா. ஆஞ்சநேயா, இந்த கணையாளி இடத்திலே கொடுக்கும்படி அவருடைய நினைவாக இடத்திலே கொடுத்து விட்டாரா? ஆஞ்சநேயா, கணையாழி அதனை கண்டே,
கணையாழி அதனை கண்டேன்,
என் அண்ணன்
கணையாழி அதனை கண்டே, கருத்தில் கொண்டு கணையாழி அதனை கண்டே,
கணையாழி அதனை கண்டேன், கருத்தில் கொண்டேன், கணையாழி அதனை கண்டேன்,
அழியா விளக்காயின்றி சுடர்வீசும் என் சுவாமி, அழியா விளக்காயின்றி சுடர்வீசும் என் சுவாமி, கணையாழி அதனை
கருத்தில் கொண்டேன், கணையாழி அதனை கண்டேன்.
என் சுவாமியாப்பட்டவர் அவருடைய நினைவாகி இந்த கணையாழி இடத்தில் கொடுக்கும்படி இடத்திலே கொடுப்ப இந்த கணையாழி பார்த்தோடி என் மனதுக்கு சந்தோஷம் உண்டாயிற்று ஆஞ்சநேயா, சந்தோஷம் உண்டாயிற்று ஆஞ்சநேயா. அது மட்டும் கிடையாது, இதை பார்த்தையா, என்னுடைய சாமியாப்பட்டவர் இடத்திலே கொடுத்து அனுப்பியது போல் என் சாமியே என்னுடைய நினைவாகி என்னுடைய சாமியிடத்திலே இந்த சுடர் சூடாமணியை இடத்திலே கொடுக்கின்றேன். இதை சென்று நான் கொடுத்ததாகி என் சாமியிடத்திலே கொடுத்து விடப்பா.
அஞ்சனையா, இதை பார்த்தையா, உன்னை பார்த்த உடனே எனக்கு நம்பிக்கை வந்துவிட்டது. என் சுவாமி வர வேண்டும், இந்த தென்னிலே ராவணை அடைக்க வேண்டும், என்னை சிறைமெடுக்க வேண்டும். ஆகினால் இதை பார்த்தையா அஞ்சனையா, உன்னை நான் கண்டதாலே ஒரு மாதம் உயிரை வைத்து,
உன்னை நான் கண்டதாலே ஒரு மாதம்
உன்னை நான் கண்டதாலே ஒரு மாதம் உயிரை வைத்து என் மன்னனை எதிர்பார்த்திருப்பேன்,
மன்னனை எதிர்பார்த்திருப்பேன்.
என் மன்னனை எதிர்பார்த்திருப்பேன். வில் வராவிடில் நான் மரணம் அடைவதே நிச்சயம்.
நிச்சயம்.
அஞ்சனையா, இத பார்த்தையா, என் சாமியாப்பட்டவர் ஆம், இன்னும் ஒரு மாதத்திற்குள் இங்கு வர வேண்டும், அந்த ராவணை அழிக்க வேண்டும், என்னை சிறைமெடுக்க வேண்டும். இல்லை என்றால் இதை பார்த்தையா, அக்கினி மூட்டி அதுல இறங்கி நான் உயிரை மாற்றிக் கொள்வேன் என்று என் சாமியிடத்திலே உரைத்து விடப்பா.
அன்னையே, என்ன வார்த்தை அது? நீங்கள் மடிவதற்காக இத்தனை சிரமப்பட்டு யானைக்கு வந்தேன்.
அஞ்சனையா,
பகவான் என்ன வருவது? நீங்கள் ஒரு வார்த்தை கூறுங்கள். உங்களை என் தோள் மீது அமர வைத்து பகவானுக்கு நான் சேர்க்கிறேன்.
அஞ்சனையா,
வாருங்கள் தாயே.
அஞ்சனையா, இதை பார்த்தையா, உன்னை பலத்தை பற்றி நன்கு அறிந்தவன் நான், உன் வீரத்தை பற்றி நன்கு அறிந்தவள் நான். ஆகினால் இதை பார்த்தையா, உன் தோல் மீது அமர்ந்து கொண்டால் இந்த கடலை தாண்டி அயோத்தி மாநகரத்துக்கு நீ அழைத்து சென்று விடுவாய், எனக்கு தெரியும். ஆனாலும் உன்னோடு வந்துவிட்டால் என்னோட ஐயனுக்கு என்ன பெருமை? ஆகினால் உன்னோடு வந்தால் என்னோட ஐயனுக்கு பெருமை உண்டோ? ஆகினால் என்ன திரும்ப செய்ய வேண்டும்? என் ஐயன் என் சுவாமி இங்கு வர வேண்டும், இந்த ராவணனை அழிக்க வேண்டும், என் சிறைமிருக்க வேண்டும், அதுதான் எனக்கு பெருமை. ஆகினால் என் சாமி வர வேண்டும், அவருக்காக காத்துக் கொண்டிருப்பேன்.
ஆத்திரத்தில் அறிவிழந்து விட்டேன், மன்னித்து விடுங்கள் தாயே.
அப்படியே ஆகட்டும் அஞ்சனையா, சென்று வா.
அன்னையே,
அஞ்சனையா,
பசி பசி பசி.
என்னது அஞ்சனையா, நான் இருப்பதோ தென்னிலங்கை. இந்த தென்னிலை அசோகவனத்திலே கொண்டு சிறை வைத்திருக்கிறான். இந்த நேரத்திலே பசி என்றால் நான் என்ன செய்வது?
இந்த இடத்தில் ஒன்றும் இருக்காது, எனக்கு நன்றாக தெரியும்.
உண்மைதான்
இங்கே பார்த்தீர்களா? அடடடடடடடடடா.
அஞ்சனையா.
என்ன காய்கனி, என்ன காய்கனி! ஒரு கனியை பறிக்க உத்தரவு கொடுங்கள். பறித்து தின்று என் பசியாறி விடுகிறேன்.
அப்படியா ஆஞ்சநேயா, இந்த அசோகவனமாகப்பட்டது தென்னிலங்கை ராவனுக்கு சொந்தமானது. ஆகினால் உன்னுடைய பசியாரின் ஒரு கனி மட்டும் அறிந்துக்கொள்.
ஆகட்டும் தாயே.
ஆகட்டும், பசியார் தீர்த்துக்கொள். சென்று வரட்டுமா?
சனி முள்ள கையை வச்சாதான் அறுவடை தப தப தபன்னு ஆகும். வந்து சும்மா போயிடலாமா? அப்படி சும்மா போயிட்டா ராவணன் எப்படி என்ன சந்திப்பான், நான் எப்படி அவனை சந்திக்க முடியும்? கூடாது. இந்த அசோகவனம் உருப்படியா இருக்கவே கூடாது. அடியோடு அடிக்கணும். அப்பொழுதுதான் ராவணன் என்ன சந்திப்பான், நான் அவனை சந்திக்கலாம். கொஞ்சம் புத்திமதி சொல்லிட்டு போகலாம். என்னமா தொங்குது, என்னமா தொங்குது. ஆஹா, இந்த கனிகளை நானே பறித்து இன்று தின்று வேணே. ஓ, இந்த மலரை நானே.